ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஹாட் டாபிக் என்ன அப்படின்னா வந்து நமது முன்னாள் துணை ஜனாதிபதி திரு ஜக்தீப் தன்கர் அவர்களை பற்றி தான். அவர்கள் வந்து ரிசைன் பண்ணிட்டாங்க. அந்த ரெசிக்னேஷனை மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கிட்டு அவரை துணை ஜனாதிபதி பொறுப்புலேருந்து வந்து விடுவிச்சிட்டாங்க. இதற்கான காரணங்கள் என்ன, ஏன் துணை ஜனாதிபதி பொறுப்பை வந்து ரிசைன் பண்ணீங்க அப்படின்னு வந்து இப்போ நிருபர்கள்லாம் கேட்குறப்ப அவர் சொன்ன காரணம் என்னென்னா, எனக்கு உடல்நிலை சரி கிடையாது, அதனால் என்னால் திறம்பட செயல்பட முடியல, அதனால் வந்து நான் ரிசைன் பண்ணிட்டேன் அப்படின்னு அவர் ஒரு காரணத்தை வந்து சொன்னார் பொதுவெளியில். ஆனால் அதற்கான காரணம் வந்து அது கிடையாது. என்ன காரணம், உண்மையான காரணம் என்னன்ட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ இவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் மிக பிரபலமான நபரும் கிடையாது. தற்போது இருக்கக்கூடிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜியாக இருக்கட்டும், தற்போதைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜியாக இருக்கட்டும், ஆர்எல்ஸ் இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர்கள் யாருக்கும் நெருக்கமான நபரும் கிடையாது, பரிச்சயமான நபரும் கிடையாது. அப்போ எப்படி வந்து இப்படி வந்தார் அப்படின்னா, இவர் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு மிக நெருக்கமான நபர். நெருக்கமான நபர்ன்றெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இவர் வெஸ்ட் பெங்காலில் கவர்னராக நியமிக்கிறாங்க. அதன் பிறகு வந்து துணை ஜனாதிபதி தேர்தல் வர்றப்ப இவரையே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஆர்எஸ்எஸ் ரெக்கமெண்ட் பண்ணவொடனே அமோகமாக வந்து துணை ஜனாதிபதி தேர்தலில் இவர் ஜெயிக்கிறாரு. ஜெயிச்சதுக்கப்புறம் கடந்த 3 வருஷமாக இந்தியாவோட துணை ஜனாதிபதியாக செயல்பட்டுட்டு வந்தார். ஆரம்பத்தில் எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. கடந்த சில காலங்களாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவரோட நிலைப்பாடு வேறு, அரசு நிலைப்பாடு வேறு அப்படின்ற ஒரு ஸ்டாண்டை இவர் எடுக்க ஆரம்பித்ததை வந்து மத்திய அரசாங்கம் சுத்தமாக ரசிக்கவே இல்லை. நிறைய உதாரணங்களை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல் உதாரணம் என்ன அப்படின்னா வந்து சர்மா நீதிபதி, உச்சநீதிமன்ற நீதிபதி சர்மா அவர்கள் வீட்டில் வந்து கட்டுக்கட்டாக வந்து கோடிக்கணக்கான ரூபாய் எரிந்த நிலையில் வந்து கண்டெடுத்தாங்க. அப்போ வந்து இவர் நீதித்துறையை பற்றி வைத்த விமர்சனங்கள் வந்து மத்திய அரசாங்கத்தை கடுமையாக கோபப்படுத்திருக்கு. ஏன்னா நீதித்துறைக்கு அகைன்ஸ்டாக மத்திய அரசோட நிலைப்பாடுன்றது வேறு, இவர்கள் வந்து சொன்ன கருத்துன்றது மத்திய அரசோட நிலைப்பாடுக்கு அகைன்ஸ்டாக இருந்துச்சு. அதே டைமில் வந்து மத்திய சட்டத்துறை அமைச்சராக இருந்த திரு கிரண் ரிஜிஜு அவர்களும் என்ன பண்ணாங்க, நீதித்துறையை கடுமையாக விமர்சித்தாங்க. இந்த விவகாரத்தில் விமர்சித்தவொடனே அவரை வந்து என்ன பண்ணுறாங்க, மத்திய சட்டத்துறை அமைச்சர்லேருந்துட்டு அவரை விடுவிச்சுட்டு அவருக்கு வேறு துறை கொடுக்குறாங்க. இது ஒரு காரணம். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா இவர் வந்து நமது எதிர்கட்சிகளாக, அதாவது மத்திய அரசாங்கத்தை எப்பயுமே குறை சொல்லக்கூடிய நபர்களான காங்கிரஸ், ஆம் ஆத்மி, லாலு பிரசாத் யாதவ் இவர்களெல்லாம் சந்திச்சிருக்கப்ப என்ன பண்ணுறாங்க, மோடி அரசாங்கத்தை பற்றி நிறைய குறைகளை சொல்லி ஜனநாயகம் சரியில்லை, ஆட்சி சரியில்லை, இப்படிலாம் வந்து குறை சொன்னாங்க. இதெல்லாம் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு காதுக்கு போகிறப்ப கடுமையான சூட உஷ்ணத்தை உண்டு பண்ணியிருக்கு. ஏற்கனவே வந்து எல்லாத்தையும் குறை சொல்லிட்டு இருக்கப்ப இது வந்து அல்வா கொடுத்த மாரி அவங்களுக்கு, எதிர்கட்சிக்காரங்களுக்கு இது வந்து அதிகமான கோபத்தை உண்டு பண்ணியிருக்கு. அடுத்தது என்ன காரணம் அப்படின்னா வந்து சமீபத்தில் வந்து ஒரு வேளாண் துறை கூட்டம் நடந்துச்சு. அந்த வேளாண் துறை கூட்டத்தை வந்து தலைமை தாங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா நமது மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள். அவர்கள் வந்து தலைமை தாங்கினதை கூட்டத்தில் வந்து இவர்கள் உரை நிகழ்த்துறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வேளாண் அந்த விவசாயிகள் போராடுறது வந்து மத்திய அரசாங்கம் சரிவர கையாளவில்லை அப்படின்ட்டு அங்கே உட்காந்துருந்த அந்த தலைமை தாங்கிட்டு இருந்த திரு சிவராஜ் சிங் சௌகானுக்கு தர்ம சங்கடத்தை வந்து உண்டு பண்ணிடுச்சு அந்த ஒரு பேச்சு. அதோட நேரத்தில் இவர்கள் வந்து தொடர்ந்து அதேமாரி தான் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க சமீப காலங்களாக. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட பார்த்திங்கன்னா காங்கிரஸ் எதிர்க்கட்சி என்ன பண்ணியிருக்காங்க, இவர் மீது நம்பிக்கையில்லா திரு ஜக்தீப் தன்கர் அவர்கள் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தோற்று போச்சு, அது வேறு விஷயம். அந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவர் காங்கிரஸோட நம்பிக்கையுடைய நபர்களாக ஆகுறாரு. அதாவது காங்கிரஸ் என்னென்னலாம் வந்து தீர்மானம் கொண்டுட்டு வரணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வைக்கிறதோ எல்லாத்தையும் வந்து இவர் என்ன பண்ணுறாரு, ஏற்றுக்கிறாரு. அது நாட்டு நலனுக்காக அந்த தீர்மானத்தை கொண்டு வராங்களா, இல்லை வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து அவப்பெயரை கொண்டு வரதுக்காக ஏற்படுறாங்களா அப்படின்லாம் கிடையாது. அவங்க கொண்டு வர தீர்மானத்தெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, இவர்கள் வந்து தொடர்ந்து வந்து அனுமதிக்கிறாங்க. ஒரு சில உதாரணங்களை பார்க்கலாம். அகமதாபாத் நீதிபதி வந்து சேகர் யாதவ் அவர்களுக்கு அகெயின்ஸ்டாக இம்பீச்மெண்ட் கொண்டு வராங்க மத்திய அரசாங்கம். அதில் நடந்துக்கிட்ட இவர்கள் எடுத்த முடிவும் சரி, அதுக்கப்புறம் வந்து ஆம் ஆத்மி எம்பி ராகவ் சந்தா விவகாரமாக இருக்கட்டும், இந்த விவகாரங்கள் எல்லாம் வந்து இவர்கள் எடுத்த நிலைப்பாடுன்றது வந்து மத்திய அரசாங்கத்தோட நிலைப்பாடுக்கு அகெயின்ஸ்டாக தான் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் இருக்குது இல்லைங்களா, அந்த ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி விவாதத்துக்கு வந்து பார்லிமெண்ட்டில் வந்து செய்யணும், விவாதம் செய்யணும் அப்படின்ட்டு எதிர்க்கட்சிகள் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. அந்த கோரிக்கையை என்ன பண்ணியிருக்காங்க, இவர் ஏற்றிருக்கிறாரு. பொதுவாகவே இந்தியா வந்து இன்னொரு நாடுகளில் போர் செய்யக்குள்ள என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்ன நடந்தது அப்படின்ட்டு இராணுவ அமைச்சர் வந்து உரை நிகழ்த்துவாங்க, அதோடு அதை முடிச்சுப்பாங்க. அதை விவாதத்துக்கு எப்பயுமே எடுத்துக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அதை விவாதம் பண்ணுறப்ப என்ன ஆகும், இராணுவ ரகசியங்கள்லாம் வெளிவரும். இது வந்து நாட்டின் இறையாண்மைக்கும் பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தலாக ஆகிடும் ஒரு கட்டத்தில். அதனால் அதை வந்து யாரையும் என்கரேஜ் பண்ண மாட்டாங்க, யாரையுமே எதுவுமே பண்ண மாட்டாங்க. இது வந்து இவர் செய்த மிகப்பெரிய தவறாக வந்து மத்திய அரசாங்கம் நினைக்குது. இவர் வந்து கடந்து இதேமாரி நிறைய சொதப்பல்கள்லாம் செஞ்சுட்டு மத்திய அரசாங்கத்துக்கு நிறைய சிக்கல்களை உண்டு பண்ணியிருக்காங்க. இதை வந்து எந்த ஊடகங்களும் வெளியிடலை, எந்த செய்தி இதுவும் வந்து இவர் என்னென்ன குடைச்சல்லாம் கொடுத்தாரு அப்படின்றத வந்து வெளியில் வரல. இவர் வந்து எப்பயுமே சமீப காலங்களாக இவர் வந்து அகெயின்ஸ்டாகவே வந்து மத்திய அரசுக்கு அகெயின்ஸ்டாகவே செயல்படுறதுனால இவர் கூட இந்த பாஜக பிரமுகர்களும் நெருக்கம் காட்டலை. இதையும் வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, சொல்லி ஆதங்கப்பட்டிருக்காரு. யாருமே என்கிட்ட வந்து சரியாக போக மாட்டேங்கிறாங்க, வர மாட்டேங்கிறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க, என்னை வந்து தனிமைப்படுத்தின மாதிரி வச்சுருக்கிறாங்க அப்படின்ற வந்து ஆதங்கப்பட்டிருக்காங்க. இவர் வந்து கடைசியாக செஞ்ச மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா வந்து இந்த நீதிபதி சர்மா விவகாரம் இருக்குல்ல, இம்பீச்மெண்ட் விவகாரம், இதை வந்து எதிர்க்கட்சிகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ராஜ்யசபாவில் வந்து தீர்மானம் கொண்டு வராங்க. அந்த தீர்மானத்தை என்ன பண்ணியிருக்காங்க, மத்திய அரசாங்கம் பார்லிமெண்ட்டில் கொண்டு வரதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்கு. இது அவருக்கு தெரிஞ்சும், இது வந்து அவருக்கு தெரியும், தெரியாத இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அங்கே கொண்டு வராங்கன்னு தெரிஞ்சும் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, ராஜ்யசபாவில் வந்து இந்த தீர்மானத்தை அவங்க கொண்டு வந்து விவாதிக்கணும்னு சொன்னதை வந்து இவர் என்ன பண்ணியிருக்காரு, அனுமதிச்சிருக்கிறாரு. அனுமதிச்சனால என்ன பண்ண முடியுது, என்ன அந்த மத்திய அரசாங்கம் அதை செய்ய முடியல அப்படின்னா பார்லிமெண்ட்டில் அதை பற்றி இனி விவாதிக்கவே முடியாது. விவாதிக்க முடியாததுனால கடும் கோபத்தில் வந்து மத்திய அரசாங்கம் இவர் மேலே இருந்தது. இதேமாரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து இந்த ராஜினாமாவுக்கு பின்னணியில் இருக்குது. இதுதான் வந்து மிக முக்கியமான காரணமே தவிர ஒரு உடல்நிலைன்றது காரணம் கிடையாது. ஏன்னா வயசாக ஆக அனுபவன்றது அதிகமாகிட்டே தான் போகும். வயசு அதிகமாக அதிகமாக தான் அது ப்ளஸ்ஸே தவிர இந்தமாரி அரசியலோ லாலேயோ அதுக்கப்புறம் டாக்டர் இதுலேயோ வந்து வயசுன்றது ஒரு ப்ளஸ் தானே தவிர மைனஸ் கிடையாது. இந்த காரணம், இது நான் சொன்ன காரணங்கள் தவிர்த்து இன்னும் சில காரணங்களும் இருக்குது. இதெல்லாம் தான் வந்து காரணமே தவிர ஒரு உடல்நிலை காரணம் இல்லை. மேலும் சில இதேமாரி நிறைய செய்திகளை வந்து தொடர்ந்து நாம் வந்து நம்ம சேனலில் பார்ப்போம். எனது சேனலை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர உங்கள் எல்லாருக்கும் நன்றி. முதல்ல தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.